Chanakya வின் உரை வீச்சு. ஹிந்து மதம் தான் தமிழர் மதமா? பாண்டே முன்னிலையில் அர்ஜுன் சம்பத் முழங்குகிறார். டிசம்பர் 16 சனிக்கிழமை இரவு 7 மணி, ஸ்ரீ ராகவேந்திரா சபா மந்த்ரா மஹால், ஸ்ரீரங்கம், திருச்சி. அனுமதி இலவசம்.
நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு குளறுபடி நமது ஜனநாயக கோவிலுக்கு ஆபத்தான அச்சுறுத்தலாக உள்ளது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மக்களவையின் ஜீரோ நேரத்தின் பொழுது அத்துமீறி நுழைந்த நபர்கள் வண்ணப்புகை குண்டை வீசியதால் நாடு முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர், முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் இந்திய நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு குறைபாடு நமது ஜனநாயக கோவிலுக்கு ஆபத்தான அச்சுறுத்தலாக உள்ளது. எதிர்காலத்தில் இது போன்ற அத்துமீறல்கள் நடைபெறாமல் இருக்க தாமதமின்றி விரைந்து உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.